நண்பர்களே, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு சாப்பாடு, நல்ல இட்லி.
நண்பர்களே, நம்ம
இட்லிக்கு சண்டேயில் என்ன தொட்டுக்கலாம்? என்ன தொட்டுக்கலாம்? என்ன நண்பர்களே தொட்டுக்கலாம்? அட என்ன தொட்டு நீ சொல்லு, என்னம்மா தொட்டுக்கலாம் என் முத்துலட்சுமி?
Chicken gravy,
அது சூக்கணா?
chicken gravy, mutton தொக்கு, மட்டன் குழம்பு.
ஆ சரி சரி சரி, இந்த ஆயிடுவா. இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணா எனக்கு இந்த கசகசன்னு இருந்தாலே பிடிக்காது. நல்ல இட்லி, நல்லா மல்லிகைப்பூ மாதிரி. அடடா சூப்பரா.
ஆலங்கால குருவி அந்த ஆகாசத்து அருவி.
ஏய் பாட்டு படிக்காது, காப்பி ரேட் ஆகிக்கிறேன். ஒன்றும் தப்பு தப்பாக படிக்கிறதுக்கு பாட்டு. இங்கே காட்டு, எங்கே காட்டிக்கிட்டு இருக்கவ? நண்பர்களே, அருமையான நாட்டுக்கோழி நண்பர்களே, தரமான நாட்டுக்கோழி கிரேவி தான் இன்றைக்கி.
ஆ, நாட்டுக்கோழி நண்பர்களே, வர பிடிக்க முடியாது நண்பர்களே.
இல்லை பூரா நீங்கள் சாப்பிடவே இல்லை, என்ன எனக்காக வெயிட்டிங்க?
நல்லா சாப்பிட்டாத்தேன் சண்டை போடுறையில.
என்ன சண்டை போடுறேன்?
ஹாய்
எனக்கு எலும்பு இல்லைன்னு சண்டை போடுறாரு நண்பர்களே.
ஹாய் நண்பர்களே, ஹாய் ஹாய் சொல்லு.
ஆய் நண்பர்களே, அங்கே போய் சொல்லு, அங்கே போய் ஹாய் சொல்.
ஹாய்
ஆஹா, வேணாம், இது இருக்கட்டும்,
ஹாய் ஹாய்.
தேவையான எடுத்துக்கிறேன், தேவைப்படும். நம்மளே சண்டே அதுமா நல்ல இட்லி நாட்டுக்கோழி.
நான் கொஞ்சம்
அடடா, நீ சாப்பிட்றியா? சாப்பிட்டியா? எனக்கு எச்சி ஊத்துறேன் போல.
அமேசன் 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 அமேசன்.
நீ சாப்பிட்டியா?
நல்ல பாட்டு படிக்குது.
ம், தரமான டேஸ்ட்டு.
மதுமா இங்க வா, இங்க வா.
ஊட்டி விடக்கூடாது, வேணாங்க.
ம் என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்?
தோசை.
ஏய் என்ன தோசையா?
ஆமா
என்ன போயிட்டீங்க?
ஆமா.
இங்கே வாங்க
என்னது
சர்மி, ஃபோனை கட் பண்ணுங்க. நீங்கள் இங்கே வாங்க.
அது?
எங்கே போகிறீங்க?
ம்
ஞாயிற்றுக்கிழமை அதுமா எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்பா? ம் உனக்கு வேணாமா? ஏன் வேணாம்?
ஆ மா
ஏன் வேணாம்? சாரா சூப்பராக இருக்கு. என்ன அப்படி செஞ்ச நாட்டுக்கோழி குழம்புக்கு? என்ன பிடிக்கும்?
நாட்டுக்கோழியை போட்டு தான் செய்வாங்க.
ம்
நாட்டுக்கோழியை போட்டு தான் செய்வாங்க நாட்டுக்கோழி குழம்பு.
ம் அப்படியா? பத்தியாடா நீ பேசுறதா
வெடுக்கு வெடுக்கு புரிஞ்சு ஓட்டு.
நண்பளே? ஏப்பா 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 அதுக்கு தான் உன்னை கூப்பிட்றான்.
ஆமா,
ம்
அப்படி இருந்தா உனக்கு சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
ம் சூப்பர்.
பத்தியா நண்பளே,
ஆ
நாளைக்கு ரம்ஜான் வேற. அம்மா ம்
நாங்கள் ரம்ஜான் அப்ப எல்லாம் கொண்டாடுவோம்.
அப்புறம்
ரம்ஜானுக்கு என்ன ஸ்பெஷல் கரெக்டாக சொல்லுங்க.
பொங்கல்.
பொங்கலா?
உங்களா
ரம்ஜானுக்கு பொங்கலா ஸ்பெஷலு? ரம்ஜான்னாலே பிரியாணி தான் ஸ்பெஷல்.
எப்படி எப்படி டைம்
உரப்பு காரம் சும்மா தூளாக இருக்கு. என்னடா அது?
ஹாய்
வேற
ஹாய் போயிட்டு வரேன். ஹாய்.
எங்கே அப்பா வெளியே ஓடி போய்ப்பா. வெளியே போமா?
ம் ம்
ஆ எங்கே போவான்?
ஆப்பிள்ஸ்.
வெளியேன்னு சொல்லிட்டு வந்து போல வீட்டுக்கு வெளியே கூட்டி போய் திருப்பி விட்டு கூட்டியாது வந்தேன்.
இது காதில் ரப்பர் பண்ணவா சூடவா? அவ்வளோதான் காது சொல்லுங்க.
ம், நல்லா இருக்கு.
ம். ஏய் அப்பா முடி வலிக்குதுப்பா.
எல்லாம் ஒரே ஒரு வைக்கலாம்.
முடியல சிக்க விழுந்துடும். அப்படிலாம் செய்யக்கூடாது, முடி வலிக்கும்.
முடி எங்க இருக்கு?
சிக்காமல சிக்கு.
முடி எங்க இருக்கு? கொஞ்சம் காமிங்க.
இந்த முடியில இந்த சிக்கு வருமா?
சீப்பு போட்டு சிக்கெடுத்து காமிங்க.
ஏன் மண்டையில சிக்கு இருக்கு?
சீப்பு கொடு மாத்திர சிக்கரா எனக்குடா.
உனக்கா?
அம்மா
ஐயோ,
வலிக்குது. அம்மா
மண்டையில அச்சு விழுகுதே.
அம்மா மெதுவாக சிக்கறா.
ஏ போச்சு போச்சு, கொட்டுது.
ஐயோ வலிக்குதுடா. முடி கொட்டுது, முடி பூரா கொட்டுது.
ஐயோ, புடி புடி, புடிச்சு கொட்டி விடு. கொட்டுது பாரு, கீழே எம்பிட்டு முடின்னு பாரு. ஏ கொட்டுது கொட்டுது, புடி புடி, கையில புடி.
நான் பெத்த மக்கா எப்படி அப்பா டம்மி வந்து பார்த்தீங்க நண்பர்களே.
ஏய் விடுப்பா, சாப்பிடும்போது.
விடுப்பா சாப்பிட இதே என் பொண்டாட்டி கோவம் வந்துருச்சு, இனி நக்கல் பண்ணுறது. ம் இதா ஏட்டி உண்மையில கோவப்பட்டியா இப்படி சும்மாவா? ம்
நான் சாப்பாட்டில் முடி விழுந்துருமேன்னு மேலே மேலே சீவும்போது கோவப்படலை.
முடி இல்லை. ம்
ஏன்னா அங்கே ஒன்றும் இல்லை விழுகிறதுக்கு.
இப்போ இங்கே மட்டும் நான் வா வாழுது, அதுவும் உழுகாது,
தாடியை சீவுனா அது உதிர்ந்துருச்சுன்னா.
இது ஜென்மத்தில் உழுகாது.
அந்த வெள்ளையா இருக்க முடிக்கெல்லாம் வயசாயிருச்சு, கீழே விழுந்துருச்சுன்னா.
சேட்டையை பார்த்தீங்களா?
குழம்பு எடுத்து கொடு சாமி.
போதும் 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 உங்கள் இந்த பழக்கம் வேணாம். நாளைக்கு கூட்டி போய் நைஸாக
முடி அதானே.
வெட்டி வெட்டிட்டு வந்துடு.
நீ சொல்கிறதுக்கு முன்னாடியே பிள்ளை சொல்லிடுச்சு.
உனக்கு அதிகமா இல்லை எனக்கு அதிகமா? உன் முடி என்னோட இதுக்கு வரணும். நான் அது வர மாட்டேங்குது. இங்கே பாரு, என் முடி உன்னோட இது கிடையாது. ஒரு தூக்கு தூக்கம் வருது.
யாருக்கு?
இந்த அம்மாக்கு
கேமராமேன்.
போஸ் நல்லா இருக்கா? ம்.
தரமான சாப்பாடு நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் அதுமா நல்ல ஒரு இட்லி நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்டாச்சு. இஞ்சா வர்றா கிறுக்கு பயவில்லையா காலை கிறுக்கு தான் கிறுக்கு பிடிச்சிக்கிச்சு உலக. நான் என்னத்தை சொல்கிறது, கிறுக்கு இருக்கு. ஓகே, நம்மளுடைய மற்றொரு வீடியோ சந்திக்கும் மாதிரி இந்த கிரிக்கெட் இருந்து விடைபெறுகிறேன். இந்த கிரிக்கெட் இருந்து நான் தப்பிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஏன் காதல மட்டும் லப்பர் சாப்பாடு எடுக்கிறாங்க. மற்றொரு வீடியோவில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani, மதுமிதா, சர்மிதா, முத்துலட்சுமி.
முடி இருந்தா மண்டையில மாட்டலாம், முடியல.
எல்லாரும்
ஹெல்மெட் போட்டேன்.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
போடுறா முத்து சர்மி.
டூ.
அம்மா.